சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ரகுராமுக்கு வந்து ஃபோன் கால் வந்து பண்ணுறாங்க கிஷோர். எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். நேற்று நைட்லேருந்து நாங்கள் உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தோம், நீங்கள் எடுக்கவே இல்லையே. நானும் ட்ரை பண்ணேன், எனக்கு இந்த நெட்வொர்க் பிரச்சனையாக இருந்துச்சு, அதனால தான் நான் இப்போ விசா வந்து அனுப்பிச்சி வச்சுட்டேன், நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? அச்சச்சோ, இப்போ தான் வந்து அதிகாரிங்களா நம்ம மாயாவுக்கு வந்து எக்ஸ்பீரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து ஃபேக்ஸ் மூலியமாக அனுப்பிச்சி வச்சிடுறேன், நீங்கள் வந்து தடுத்துருங்கன்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து முடிவெடுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். மாயா வந்து நம்ம கூடயே இருக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணிட்டாராம் கிஷோர். அதனால மூணு ரூட் இருக்குது ஏர்போர்ட்டில் போக. அதனால சீனு உடனே நீ பைக் எடுத்துகிட்டு போ, மணிவண்ணன் சிவராமன் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு ரூட்டில் வந்து போங்க, நான் பைபாஸில் நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு மூணு பேர் வேக வேகமாக பைக் எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பார்வதி வந்து மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்னது போகிற போக்க பார்த்தா வந்து மாயாவை கூட்டிகிட்டு வந்துடுவாளோ, மாயா வீட்டில் வந்து இருந்தாலும் பிரச்சனை இல்லைனாலும் பிரச்சனை, எப்படி கூட்டிகிட்டு வர முடியும்? போய் ஏற்கனவே அரை மணி நேரம் ஆச்சு, டவர் வேற கிடைக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது மாயாவுக்கு இன்ஃபார்மும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்வதி வந்து பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து தனா வந்து ஃபோன் கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன் சித்தி இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி சாருமதி வந்து திட்டுறாங்க பார்வதியை. பார்த்தீங்களா, ஃபோன் கால் லைன் மட்டும் கிடச்சிச்சின்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் வந்து லைன் வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மாயா ஃபோன் எப்படி இருந்தாலும் கிடச்சிரும், நான் ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பேசிடுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் தலையெழுத்தை மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி இந்த மூணு வில்லிகளும் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது பாட்டி வந்து கடுப்பாயிட்டாங்க. ரமணி பாட்டி, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, மாயா இந்த வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை இல்லைனாலும் பிரச்சனை அப்படின்னு மனசாட்சி இல்லாமல் பாட்டி வந்து திட்டுறாங்க மாயாவை. நிச்சயம் வரணும்னு இருந்தா கண்டிப்பாக வருவா, வரக்கூடாதுன்னு இருந்துச்சுன்னா எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சாருமதி. இதை கேட்டோன்னு வந்து ஜானகி வந்து பாட்டமாயிட்டாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்கள் நம்பிக்கை இருக்குன்னுலாம் இங்கே சொல்ல முடியாது. ஏற்கனவே வந்து அவங்க எல்லா வேலையும் முடிச்சு இன்னொரு பறக்க ஆரம்பிச்சிருப்பா, எனக்கு நல்லாவே தெரியும் டைமிங்லேருந்து எல்லாம் அப்படின்னு சும்மா பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சாருமதி வீட்டில் இருக்கிற நிம்மதியெல்லாம் கெடுக்கணும்னு. என்ன உண்மையாக சொன்ன? சே, நான் உண்மையாலாம் சொல்லலை, இங்கே வேற லெவலில் தான் பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வந்து மாயாக்கு ஃப்ளைட்டு, அது எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஃபோன் கால் பக்கத்துலேயே இருக்கணும், இல்லாட்டி ஃபோன் எதுவும் வந்து மாயா பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா இவங்க எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் மாயா வந்து ஊரை விட்டு போக மாட்டா. நம்ம கல்யாணம் நடக்கணும்னா ஃபோன் பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு சாருமதி வந்து தந்திரமான முறையில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ரகுராம் வந்து காரில் வந்து மாதம் வந்துட்டு இருக்காங்க. மூணு பேருக்கும் க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. காரில் வந்து ரகுராம் வந்து எப்படி இருந்தாலும் வந்து மாயாவை தடுத்தே ஆகணும், என் பொண்ணை வந்து ஊரை விட்டு அனுப்பக்கூடாதுங்கிற மாதிரி மாதம் வந்து யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் சீனு வந்து ரோட்டில் வந்து அப்படியே திங்க் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. மாயா, நீ இந்த ஊரை விட்டு போகக்கூடாது, உனக்கு எனக்கு தான் கல்யாணம் நடக்கணும் விதி, இந்த விதியை யாராலையும் மாற்ற முடியாது, அதனால கண்டிப்பாக நான் உன்னை எப்படி இருந்தாலும் வந்து பிடிச்சிருவேன், நீ இந்த ஊரை விட்டு போக மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்போன்னு பார்த்து போலீஸ் அதிகாரிங்களாம் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செக் பண்ணும்போது வந்து ரகுராம் காரும் வந்து நிற்கிதே. சார் செக் பண்ணணும், டிக்கியை திறக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே டிக்கி வந்து திறந்து காட்டுறேன். ஆனால் எனக்கு அதை விட அர்ஜென்ட்டாக வந்து போக வேண்டியிருக்கு, ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது, அதனால் கண்டிப்பாக நான் போயே ஆகணும், அப்புறமே தேடிக்கலாமா? சார் செக்கிங்கிறது பொதுவான விஷயம் சார், உங்களுக்கு மட்டும் சலுகையெல்லாம் கொடுக்க முடியாது. சரின்னு சொல்லி டிக்கியை வந்து திறந்துக்கிறாங்க. அங்கே எதுவுமே வந்து கிடைக்கல. எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. இதுக்கு மேலே தேடுறதுக்கு ஒன்றுமே இல்லை சார். இந்த ஃப்ரண்ட் இதை வந்து திறங்க சார், லாக்கர் வந்து திறந்தா இருக்குது, சும்மா இழுத்தாலே வந்துடணுன்னே திறக்கிறாங்க. மஞ்சப்பை இருக்குது, மஞ்சப்பையில் வந்து ஒரு லட்ச ரூபா பணம் இருக்குது சார். இந்த மாதிரி டயத்தில் வந்து ஒரு லட்ச ரூபா வந்து எடுத்துகிட்டு போகலாமா? தப்பு தானே. ஏங்க இது லேபருக்கு வந்து சம்பளம் கொடுக்கறதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க எங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு. சரி சார், இதுக்கெல்லாம் ஆதாரம் வேணும்ல சார் அப்படின்னு சொல்லி கான்ஸ்டபிள் வந்து இன்ஸ்பெக்டர் வந்து கூப்பிட்றாங்க. ரகுராம் பையில் வந்து பணம் நிறையா இருக்குது, என்ன ஏதுன்னு கேளுங்கன்னு. சார் என்ன சார் இந்த மாதிரி நேரத்தில் பணம்லாம் வச்சுருந்தா போதிய அளவில் டாக்குமெண்ட் வந்து இருக்கணும்ல, டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க, எனக்கு இந்த பணம்லாம் பெரிய முக்கியமே இல்லை, நான் ஒரு அர்ஜென்ட்டான வேலைக்கு வந்து போயிட்டுருக்கேன், இப்போதைக்கு அந்த வேலை தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நீங்கள் கண்டிப்பாக இங்கேருந்து போகக்கூடாது, நீங்கள் வண்டி வந்து ஓரமாக வந்து நிப்பாட்டுங்க, இதை கிறிஸ்டல் கிளியர் பண்ணாமல் நான் எப்படி சார் உங்களை அனுப்பிச்சி வைக்க முடியும், ரொம்ப தப்பு சார் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சார் இந்த பணத்தை வச்சு தான் நான் எல்லாம் பண்ண போகிறேன்னா என்ன நீங்கள் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் இல்லைங்க, நாங்கள் சொன்னால் சொன்னது தான் சொல்லி அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க. நம்ம ரகுராம் மாயா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, வீட்டுக்கு ஃபோன் அடித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி மாயா வந்து பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட வந்து இங்கிலீஷ்லேயே பேசி ஃபோன் கால் வந்து கொடுக்க முடியுமா, நான் ஒரு ஃபோன் கால் வந்து பண்ணணுன்னே அவங்க வந்து ஃபோன் வந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து மாயா வந்து கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. பேசுகிறாங்க போல இருக்கு. பார்த்தா சாருமதி தான் அந்த இடத்துல கால் வந்து எடுக்கிறாங்க. என்னம்மா சௌக்கியமா எப்படி இருக்கேங்கிற மாதிரி சாருமதி வந்து நக்கல் பண்ணுறாங்க. இந்நேரம் நீ ஊருக்கு போயிருப்பேன்னு நினச்சேன், இன்னமும் ஏர்போர்ட்டில் தான் இருக்கியா, நீ இங்கேருந்து போயிடு, அப்போ தான் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். நீ இந்த வீட்டில் இருந்தேன்னு வச்சுக்கேன் எனக்கு கல்யாணம்லாம் நடக்காது, நீ ஏதாவது ஒன்று பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிட்டு தான் இருப்ப. நீ இந்த ஊரை விட்டு போகிறதுக்கு முக்கியமான காரணம் யார் தெரியுமா? இந்த சாருமதி தான். உன்கிட்ட வந்து டைரி வந்து கேட்டார்ல சீனு, அப்போ தான் அந்த ரூமில் இந்த டாக்குமெண்ட் இதெல்லாம் வந்து முடியறதெல்லாம் பார்த்தேன். கடைசியாக வந்து நீ என்னை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பேசிகிட்டு இருக்க, நீ திருப்பி ஊருக்கு வரும்போது எனக்கு அதை பற்றி கவலையும் இல்லை, எதை பற்றி யோசனையும் இல்லை, ஏன்னா எனக்கும் சீனுக்கும் வந்து கல்யாணம் வந்து முடிஞ்சிருக்கும், நீ இனிமேட்டு என் முன்னாடி தோத்துட்ட, என்னமோ சீனுவை கல்யாணம் பண்ணி காட்டுறேன்னு சவால் விட்டுருந்த அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாருமதி விதியை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சாருமதி சீனு வந்து வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சிவராமன் வண்டி வந்து செக் பண்ணுறாங்க. ஏ மச்சான் கார் வந்து நிற்கிதுன்னு மணிவண்ணன் சொன்னோன்னே என்னென்ன ஆச்சு, வண்டியில் வந்து ஒரு லட்ச ரூபா பணம் இருக்கான், அந்த ஒரு லட்ச ரூபா பணம் வந்து இருக்கனால நான் இங்கேருந்து போகக்கூடாதான், ஆனால் வண்டியிலே தானே டாக்குமெண்ட் இருக்குன்னு பின்னாடி ஒரு ஃபைல்லேருந்து எல்லாம் இருக்குது, ஆனால் இந்த ரசீதை வந்து கொடுங்கண்ணே, நீங்கள் கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கணும்னா ரசீது வந்து கொடுத்துட்றாங்க. ஓகே சார், இந்த பணத்தையும் வந்து ரகுராம்கிட்டே கொடுத்துட்றாங்க. சே முன்னாடியே போயிருந்தா நான் வந்து தடுத்திருப்பேன், சீனுக்கு முன்னாடி நான் தான் போயிட்டு இருந்தேன், ஆனால் என்ன பண்ணுறது, ஆனால் சீனு வந்து பைபாஸ் வழியாக வந்து ஷார்ட்கட்டில் அப்படியே வந்து எப்படி இருந்தாலும் ஏர்போர்ட்டு இன்னும் ரீச் ஆயிருப்பானே, கவலைப்படாதீங்க, எப்படி இருந்தாலும் தடுத்திருப்பான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கிஷோர் வந்து காட்டுறாங்க.
என் மனைவிக்கு எப்போதும் வந்து அவங்க அக்கா கிட்ட தான் பொண்ணு வந்து வளரணும்னு ஆசை. ஆனால் என்னது இப்படி ஒரு பிரச்சனையாயிடுச்சே கடவுளே, நீங்கள் தான் வந்து அவங்க எல்லாரையும் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு சேர்த்து வைக்கணும். சந்தியா நீ வானத்துலேருந்து பார்த்துட்டு தானே இருக்க, தயவு செஞ்சுமா ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இன்ஸ்பெக்டர் வந்து பேசுகிறாங்க நம்ம மாயா கிட்ட, அம்மா நீ இங்கேயே உட்காந்துட்டு உனக்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையும் வந்து நானே பார்த்துட்றேன், பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எங்கள் கடமை முடிஞ்சிடும் சரியா அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே வந்து போயிட்டு மாயாவுக்கு இது மாதிரி வந்து எல்லாமே வந்து செஞ்சு கொடுக்குறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு மாயாவோட லக்கேஜ்லேருந்து எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அப்படியே வந்து உள்ளே போயிட்டே இருக்காங்க. வேக வேகமாக வந்து சீனு வந்து வண்டி வந்து நிப்பாட்டுறாங்க அந்த இடத்துல. வண்டியை ஸ்டாண்டு கூட போடல, பொத்துன்னு போட்டாங்க அந்த இடத்துல. குடுக்குன்னு உள்ளே வந்து போகிறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் தடுக்கிறாங்க. சார் இங்கெல்லாம் அது மாதிரி பெர்மிஷன் இல்லாமல வேகமாலாம் ஓடிவெல்லாம் வரக்கூடாது. ஏங்க என் லவ்வர் வந்து போகிறாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய பொண்ணு, அவள் இங்கே இருக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, என்னங்க நீங்கள் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் இங்கே ரூல்ஸே கிடையாது, நீங்கள் மாட்டு போங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சீனுவை பிடிச்சி எல்லாரும் அந்த பக்கம் தள்ள பார்க்குறாங்க. இருப்பினும் மாயா மாயாங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. சீனு வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். திருப்பியும் சீனு வந்து பார்த்துட்றாங்க மாயாவை. மாயா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ரெண்டு பேரும் ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ரொம்பவே வந்து அன்பா பாசமாக இருக்காங்க. நீ என்னை விட்டு எங்கேயுமே போக முடியாது, என் கூட தான் இருப்பேன்னொன்னே அன்பை வந்து ரெண்டு பேரும் வந்து பரிமாற்றம் வந்து செஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சீனுவும் மாயாவும். நான் எப்படி இங்கே இருக்க முடியும், உங்கள் அப்பா வந்து இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க, நீ இங்கே இருக்கலாமா, எல்லா ப்ராசஸும் வந்து அனுப்பிச்சிட்டாங்களா, ஃபேக்ஸ் மூலியமாக வந்துருச்சான் அப்படின்னு சொல்லும்போது அந்த இன்ஸ்பெக்டர்ட்டையும் வந்து பேசி எல்லாத்தையும் வந்து சால்வ் பண்ணிடுறாங்க நம்ம சீனு. நீ கண்டிப்பாக என்னை வந்து கூட்டிகிட்டு போவான்னு தெரியும், ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை இல்லை, நீ என்னை கூட்டிகிட்டு போவான்னு நினச்சி கூட பார்க்கல, வேற லெவலில் வந்திருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், என்னோட தேவதையை வந்து என்னை விட்டுட்டு நான் எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டேன், வா நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லி சீனு வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க.